Hello friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் கூடைக்கு குச்சி எப்படி சொருகிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம குச்சி சொருகி போடும்போது பேஸ் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்காக தான் நார்மலாக குச்சி சொருகாமல் போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த ஸ்டிஃபாக இருக்காது பேஸு. கூட பிஞ்சாலுமே பேஸ் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் நம்ம குச்சி சொருகி போடும்போது. அதே மாதிரி நம்ம கூடை போடும்போதும் நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும் கூடை போடுறதுக்கு. நம்ம குச்சி சொருக்கிட்டு அதுக்கப்புறமா போடும்போது அந்த மாதிரி வளையாமல் ஈஸியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நான் வீடியோவில் காட்டுற மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி ஆகாமல் நம்ம ஈஸியாக போடுறதுக்கும் இந்த மாதிரி குச்சி சொருகி போடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேஸ் வந்து நான் போட்டிருக்கேன். இதை இந்த மாதிரி விரிச்சுக்கோங்க. நல்லா நாலு பக்கமும் உள்ள ஒயரை வந்து இந்த மாதிரி ஆப்போசிட் சைடு திருப்பிக்கோங்க. அதுக்கப்புறமா நான் வந்து தென்னங்குச்சி எடுத்திருக்கேன். ஒரே சைஸில் தென்னங்குச்சி இருந்ததுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த தென்னங்குச்சி பார்த்தீங்கன்னா நல்லா திக்கான தென்னங்குச்சியாக எடுத்துக்கோங்க. நான் எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி தென்னங்குச்சி எடுத்திங்கன்னா பேஸ் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அடியில் இருக்க குச்சி எடுக்காமல் இப்போ தொடப்பத்தில் பார்த்தீங்கன்னா மேலே ஃபஸ்ட்டு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நல்லா திக்கானதாக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சொருக ஆரம்பிக்கலாம். இப்போ இந்த எண்டில் அந்த wire போகுது பார்த்தீங்களா, அதிலேருந்து ஒரு ஹோல் மாதிரி இருக்கும். அந்த ஹோல் உள்ள விட்டிங்க அப்படின்னா ஈஸியாக நமக்கு சொருகிடலாம். நல்லா டைட்டாக நம்ம பேஸ் போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே சொருகிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக வந்துடும். போட்டுட்டு இந்த மாதிரி உடச்சி விட்டுருங்க. ஃபர்ஸ்ட்லேருந்து அந்த எண்டு வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி உடச்சி விட்டுருங்க. இதே மாதிரி லைன் ஃபுல்லாகவே சொருகலாம். நான் இப்போ வந்து வித்தில் வந்து உங்களுக்கு சொருகி காமிச்சிருக்கேன். நீங்கள் இந்த நீளமாகவும் சொருகலாம். அந்த மாதிரி சொருகும்போது நமக்கு ஒரே சைஸில் குச்சி இருந்தால் மட்டும்தான் அந்த மாதிரி சொருக முடியும். இப்போ நான் இன்சர்ட் பண்ணுற மாதிரி வெர்டிக்கலில் நீங்கள் இன்சர்ட் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு சொருகிறதுக்குமே. ஹரிசாண்டல்லையும் சொருகலாம். உங்களுக்கு வந்து அது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இந்த video beginners க்கான video அப்படின்றதுனால நான் ஒவ்வொரு லைனுமே சொருகிறத பொறுமையாக காட்டியிருப்பேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நம்ம சேனலில் ஒரு ரோலில் கூட எப்படி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு video போட்டிருக்கேன். அதே மாதிரி 2 wire வச்சு கைப்பிடி எப்படி போடுறதுன்னு ஈஸியான மெத்தடில் சொல்லி கொடுத்துருப்பேன். அந்த video நம்ம சேனலில் இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நிறையா கூடைங்களோட மாடல்ஸ், டிசைன்ஸ், மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மறக்காமல். இந்த காஞ்ச தென்னங்குச்சிக்கு பதிலாக நீங்கள் பச்சையாக கிடைக்கும் அந்த மாதிரி தென்னங்குச்சி இருந்தாலுமே யூஸ் பண்ணிக்கலாம். அது நல்லா காய காய நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம காஞ்ச தென்னங்குச்சி யூஸ் பண்ணுறதை விட பச்சையாக இருக்கும் தெரியுமா, அந்த குச்சி வந்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நல்லா இன்னுமே ஸ்ட்ராங்காக இருக்கும் பேஸு. கொஞ்சம் திக்கான குச்சாக எடுக்கும்போது ஒரு சில நேரங்களில் நமக்கு வந்து உள்ளே வந்து இன்சர்ட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், சிரமமாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் ஒன்ஸ் போட ஆரம்பிச்சிட்டிங்க, போட்டு பழகிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு.
நார்மலாக நீங்கள் குச்சி சொருகாமல் போடுற கூடைக்கும் குச்சி சொருகி போடுற கூடைக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த மாதிரி எண்டில் வந்து உங்களுக்கு வந்து உடைக்க முடியல அப்படின்னா இந்த மாதிரி கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே நான் போட்டுட்டேன். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு இருந்த பேஸ்க்கும் இப்போ இருந்த பேஸ்க்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும். நல்லா ஸ்டிஃபாக பேஸ் வந்து சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கொடுத்துட்டு ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.